வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது எனது வைத்தியத்துறையில் வைத்தியராக எனது அனுபவங்களை குறித்து. நான் மருத்துவ மாணவியாக முதன் முதலாக வைத்தியசாலையில் நுழைந்த போது அங்குதான் எனக்கு அந்த மருந்து அல்லாது எவ்வாறு ஒரு நபரை குணப்படுத்தலாம் என்பதை நான் அறிந்து கொண்டது. ஒரு விடயம் நாங்கள் அதாவது எவ்வளவு எமது அன்பு, அதாவது நாங்கள் எதை அந்த நோயாளிகளுக்கு வழங்குகிறோமோ அதை அவர்களுக்கு மிகவும் ஒரு குண ஆரோக்கியத்தை வழங்கும். மருந்தை விட எமது உற்சாகமான பேச்சு, நம்பிக்கை, அவர்களோடு பழகும் அந்த விதம், அது நான் அங்கு அறிந்து கொண்ட ஒரு விடயம். அதற்கான உதாரணமாக நான் கூற இருப்பது, நான் பீடியாட்ரிக்ஸ் குழந்தை பேறு அந்த குழந்தைகளுக்கான அந்த சிகிச்சைக்கான பயிற்சியை எடுத்த போது அங்கு நான் ரஷ்ய நாட்டில் தான் எனது மருத்துவ படிப்பை பெற்று நான் அங்கு ஒரு குழந்தை, ரஷ்ய குழந்தை ஒன்று, அவர் ஆர்த்ரைட்டிஸ், கால் மூட்டுக்கள் எல்லாம் வீங்கிய விதம். அந்த குழந்தை 3 வயதுக்குள்ளான ஒரு குழந்தை. அவர் ஒரு நாளுமே எழும்பி நடந்ததே இல்லை. அந்த கொட்டுக்குள்ளேயே இருந்தவர். அவருடைய தாய் அந்த அவருடைய உடல் உபாதை காரணமாக அவரை கைவிட்டு சென்று விட்டார். ஆகவே அவர் அந்த வைத்தியசாலையில் முழு சிகிச்சையும் பெற்று கொண்டிருக்கின்றார். அவர் எந்த ஒரு பேச்சு, யாருடனும் பேசுவதில்லை, எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருந்த அந்த குழந்தை. ஆகவே எனது பயிற்சியின் போது நான் அதற்கு முதலாக அறிந்து கொண்டேன், நோயாளிகள் எவ்வாறான நோயாளிகளாக இருந்தாலும் நாங்கள் அவர்கள் மீது செலுத்தும் அன்பும் அக்கறையும் கரிசனையும் அவர்களுடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே இந்த குழந்தைக்கு மருந்தை தவிர எந்த ஒரு உரையாடல் ஓ விளையாட்டு எதுவுமே இருக்கவில்லை. ஆகவே நான் அந்த எனது மருத்துவ பயிற்சியின் போது அந்த குழந்தையோடு விளையாட பேச எல்லாமே ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் எந்த ஒரு ரியாக்ஷன், ஒரு பதிலுமே அந்த குழந்தையிடமிருந்து நான் பெறவில்லை. ஆனாலும் நான் தொடர்ந்து அந்த குழந்தையோடு உரையாடின காரணத்தால் பின்னர் அந்த குழந்தை வந்து தனது உணர்ச்சிகளை வெளிப்படுத்த ஆரம்பித்து, அந்த கடைசி நாள் நான் எனது பயிற்சி முடிந்து அதன் பிறகு அந்த மருத்துவமனைக்கு செல்ல மாட்டேன் என்ற அந்த நாளில் அந்த குழந்தை முதன் முதலாக அழுதது. அது எனது வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு கஷ்டமான ஒரு நோயாளியானாலும், அதாவது உணர்ச்சிகளை வெளிக்கொணர முடியாத ஒரு நோயாளியானாலும் அவர்களுக்கு வந்து நாங்கள் தகுந்த முறையில் அனுசரித்து போகும்போது மாற்றத்தை உருவாக்கலாம். அந்த மாற்றம்தான் நோயை குணமாக்க போகிறது என்றால் நோய்க்கான மூல காரணம் வந்து எமது உள்ள, அதாவது மிகவும் உள்ளான ரீதியில் ஏற்படும் அந்த பாதிப்பு தான் அது உடலில் எமக்கு வெளிப்பாடாக விளங்குகின்றது. ஆகவே இந்த உள்ள த்தை நாங்கள் சுகப்படுத்தும் போது வெளியில் எங்கள் கண்களுக்கு தெரிகின்ற அந்த உடல் பிரச்சனைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதே போலதான் நான் வந்து வைத்தியராக பணியாற்றிய காலத்தில் முதன் முதலாக நான் பணியாற்றியது வந்து பெண்கள் மத்தியில் அவர்களுக்கு பரிசோதனை செய்வது வந்து அந்த வேளையில் வந்து நான் எந்த ஒரு மருந்தும் எழுதி கொடுக்கவில்லை. ஆனால் அந்த வேளையில் பல பெண்கள் வந்து தமது பிரச்சனைகளைத்தான் கூறினார்கள். அதில் ஒரு இன்சிடெண்ட் என்னை முற்று முழுதாக மாற்றியது வந்து ஒரு பெண், அவருக்கு வந்து வயிற்று பிரச்சனை, அல்சர். அது அவர் கூறின நோய் அறிகுறிகளால் வந்து அல்சர் என்பது வந்து மிகவுமே இலகுவாக தெரிந்து கொண்டது. அவர் பல வைத்தியர்களிடம் சென்றுள்ளார். அவர்கள் யாவருமே வந்து அல்சருக்கான அந்த மாத்திரைகளை கொடுத்துள்ளார். அவர் என்னிடம் வந்து சொன்னார், நீங்கள் என்னை சுகப்படுத்துவீர்கள் என்று. அப்ப நான் சொன்னேன், எந்த ஒரு வைத்தியராலும் சுகப்படுத்தாததால் முடியாததை என்னால் சுகப்படுத்த முடியாது. ஏனென்று சொன்னால் எல்லா வைத்தியர்களும் அதே மருந்தைத்தான் வேணுமென்று சொன்னால் அவர்கள் வேறு வேறு பெயர்களில் கொடுப்பார்கள். ஆனால் மருந்து என்பது ஒரே மருந்து தான் அல்சருக்கு. ஆகவே இதற்கு வந்து ஒரு தீர்வுமே இல்லை என்று கூறினேன். அவ்வாறு பேசிக்கொண்டு ஆகவே என்னில் நம்பிக்கை வைக்க வேண்டாம் என்று கூறினேன். அவ்வாறு கூறின பிறகு நான் அவரிடம் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்களுடைய குடும்பம் எப்படி என்று. உடனே அந்த பெண் அழத் தொடங்கினார். அழுத பிறகு வந்து அவர் வந்து தனது குடும்ப பிரச்சனைகள் முழுவதையும் கூறினார். கூறின பிறகு அவர் சொன்னார், டாக்டர் எனக்கு எந்த ஒரு மருந்தும் வேண்டாம், நான் இப்போ ஓகேயா ஃபீல் பண்ணுறேன் என்றுட்டு போயிட்டார். அன்று தான் எனக்கு தெரிந்த இந்த அல்சர் எல்லாமுமே மன அழுத்தத்தால் ஏற்படுகின்ற வியாதி. ஆகவே அவற்றுக்கு ஒரு மாத்திரை கொடுப்பது வந்து உண்மையிலேயே முட்டாள்தனம். ஆனால் அந்த அல்சர் இன்னுமே முற்றி போகாமல் சிலர் வந்து அல்சரால் வந்து இரத்த வாந்தி எடுப்பார்கள். இவ்வாறு அது வந்து மிகவுமே பாரதூரமாக சென்று விடும். ஆகவே அதை கட்டுப்படுத்துவதற்கு மருந்து கொடுக்கத்தான் வேணும். மருந்து கொடுப்போம், ஆனால் அது முற்று முழுதான தீர்வு அல்ல. ஆகவே அதை எனது வாழ்க்கையை மாற்றின ஒரு சந்தர்ப்பம். அதாவது நோய்க்கு மேலாக வந்து மன அமைதி, மன ஆலோசகராக ஆனதற்கு அது ஒரு முக்கிய காரணமாக அமைகின்றது. இன்னொரு சந்தர்ப்பம், அது வந்து நான் வந்து ஒரு வைத்தியராக இந்த வைத்தியர் முகாம், மெடிக்கல் கேம்ப் அது செய்து கொண்டிருந்த போது ஒரு வயது போன ஒரு அம்மா ஒரு ஆள் என்னிடம் வந்தார். அவரை எனக்கு நன்காக தெரிந்த ஒரு நபர். நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாக ஒரு ஆலயத்துக்கு சென்ற போது அந்த அம்மா அந்த ஆலயத்தில் இருந்த நபர். அவர் வந்து என்னிடம் வந்த போது அவருடைய ப்ரெஷர் வந்து மிகவுமே வந்து உச்ச நிலையில் இருந்தது. உண்மையிலேயே வந்து அந்த ப்ரெஷருக்கு வந்து மருந்து கொடுக்க வேண்டியது வந்து எமது கட்டாயம். நாங்களும் வந்து வைத்தியர்கள் பைபிள் எங்களுக்குரிய பைபிளின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து எதையும் செய்ய முடியும். ஆகவே அந்த பைபிளில் வந்து இந்த நோய்க்கு இந்த மருந்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நாங்கள் முற்று முழுதாக கடைப்பிடிக்க வேண்டும். அதை நாங்கள் செய்ய தவறும் போது அந்த நோயாளிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுமாயின் எங்களை அவர்கள் வந்து சட்டத்தின் முன் நிறுத்தி குற்றம் சுமத்த முடியும். ஆகவே இந்த பயத்தின் காரணத்தினால தான் நாங்கள் எதுக்குமே வந்து உடனே மருந்தை கொடுத்து விடுவது. என்ன மருந்தை கொடுத்த பிறகு நோயாளி மரணம் அடைந்தாலும் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. ஆரம்ப காலங்களில் ஒரு வைத்தியர் வந்து வைத்தியத்துறையில் இன்று கூட அது இருக்கின்றது, உணவு, உடற்பயிற்சி இவற்றின் பிறகுதான் நாங்கள் வந்து மருந்தை வந்து நோயாளிகளுக்கு கொடுப்பது வழக்கம். ஆனால் இன்றைய நவீன காலகட்டத்தில் உணவு, உடற்பயிற்சி இது ரெண்டுக்குமே முக்கியத்துவம் கொடுக்காமல் உடனடியாக மருந்தை கொடுப்பார்கள். அத்துடன் அந்த மருந்தை ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரெஷர், டயபிட்டிஸ் போன்ற நோய்களுக்கு நாங்கள் மருந்தை கொடுத்தோமானால் அந்த மரத்திலிருந்து யாருமே வந்து வெளியில் எடுத்து விட மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அது சாகும் வரையும் அதை பாவித்து கொண்டுதான் இருப்போம். என்றால் தற்செயலாக மருந்தை எடுத்த பிறகு அந்த லெவல் கூடிச்சு என்று சொன்னால் அது எங்களுக்கு ஒரு பாதிப்பாக அமையும். ஆகவே நாங்கள் எங்களை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த மருந்தை வந்து நாங்கள் நோயாளிகளுக்கு கொடுக்கின்றோம் என்று சொன்னால், அதை கொடுத்தோம் என்று சொன்னால் எங்கள் மீது எந்த ஒரு தவறோ பிழையோ இருக்காது. ஆகவே இந்த என்னை நாடி வந்த பெண், ப்ரெஷருடன் நாடி வந்த பெண்ணுக்கு மருந்து கொடுத்து விட்டு நான் அனுப்பி இருந்திருக்கலாம். ஆனால் நன்கு தெரிந்த பெண் என்றபடியால் நான் கேட்டேன், இதற்கு முதல் ப்ரெஷர் மருந்து எடுக்கிறீர்களா என்னன்னு. அவ சொன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கவில்லை. அப்பொழுது நான் கேட்டேன், என்ன நடந்தது என்று சொன்னால், அவன் அன்று என்னிடம் வர முதல் நடந்த ஒரு குடும்ப சம்பவம் மிகவுமே வந்து அவ தாக்கம் அடைந்துள்ளார். அதன் வெளிப்பாடாகத்தான் அந்த ப்ரெஷர் இருந்திருந்தது. ஆகவே எனக்கு அதை நான் பக்கத்திலேயே வைத்திருந்தேன். ஏனென்று சொன்னால் அவ எழும்பி நடக்க விட்டாலே வந்து ஏதாவது அவவுக்கு நடக்கலாம் என்ற ப்ரெஷர் கூறினா வந்து இந்த இரத்த குழாய்கள் வந்து வெடிப்பதற்கு சந்தர்ப்பம் உண்டு. ஆகவே அமைதியாக பேணுவது வந்து மருந்தை கொடுத்து பேணலாம், அல்லது மருந்து இல்லாமலும் வந்து அவரை வந்து மிகவுமே வந்து அவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர் என்றபடியாக இலகுவாக அவருடன் ஜபிக்க முடிந்தது. அவ்வாறு அவரை அமைதிப்படுத்தி விட்டு மீண்டும் ப்ரெஷரை செக் பண்ணின போது அது மிகவும் குறைந்துள்ளது. அதுக்கு வந்து அதை வந்து ஆபத்து கட்டத்தை தாண்டி விட்டது. சரி, என்றாலும் வந்து எமது கடமை, ரைட்? இந்த நிலையிலையும் வந்து அவ வந்து வெளியில விடக்கூடாதுன்னு நான் வைத்திருந்து மீண்டும் வந்து அவ வந்து உள்ளால வந்து எந்த விதத்தில் மனதை அமைதிப்படுத்தியலுமோ அமைதிப்படுத்த சொல்லிவிட்டுத்தான் பின்னர் நான் திருப்பி சோதித்த போது மிகவும் அதாவது கூடித்தான் இருந்தது, சாதாரண நிலைக்கு வரவில்லை. ஆனால் கட்டாயம் மருந்து கொடுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கவில்லை. ஆகவே நான் அவரிடம் கூறினேன், 3 நாளைக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து ப்ரெஷரை செக் பண்ணுங்கோ. இந்த நிலைமையில இருந்தீங்கள் என்று சொன்னால் நீங்கள் உணவு முறையிலேயே உங்களை கட்டுப்படுத்தி கொள்ளலாம். இல்லை இதை விட கூடினால் நீங்கள் நிச்சயமாக ஒரு டாக்டரிடம் சென்று மருந்து எடுக்கத்தான் வேணும் என்று. அந்த அம்மா வந்து பல ஆண்டுகள் வந்து உயிர் வாழ்ந்து பின்னர் கேன்சர் நோயால் மரணமடைந்த ஒரு பெண். ஏன் நான் இதை உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன் என்று சொன்னால், மருந்து சில நோய்கள் ஆன்டிபயோட்டிக்ஸுக்கு அவசியம். ஆனால் வைரஸ் நோய்க்கு வந்து இந்த ஆன்டிபயோட்டிக்கை குடிப்பதால் ஒரு பிரயோஜனமுமே இல்லை. பலருக்கு வந்து என்ன மருந்து, ஏன், எதற்காக குடிக்கிறோம் என்ற ஒரு விளக்கமுமே இல்லாமல் குடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விளக்கத்தை நாங்கள் தான் எங்களுடைய உடல் எதை உணவை உண்டால் என்ன, மருந்தை உண்டால் என்ன, அதை ஏன் எதற்காக உண்கின்றோம் என்றதை அறிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் மன ஆரோக்கியம், உணவு, உடற்பயிற்சி இவை எல்லாவற்றின் மூலமாகவும் நமது உடலை சமநிலையில் பேண முடியும். மற்றதோ எல்லா அங்கங்கள், எங்கள் கண்ணுக்கு புலப்படாத அங்கங்கள், நுரையீரல், இருதயம், வயிற்று பகுதி, குடல், மண்ணீரல், கல்லீரல், சதை, சுரப்பி அங்கங்கள், நரம்புகள், நாடிகள், நாளங்கள், இவைகள் எல்லாவற்றையும், இவை ஒன்றுமே நமது கண்ணுக்கு தெரியாது. அவை எவ்வாறு செயற்பட்டு கொண்டு இருக்கின்ற என்று தெரியாத ஒரு நிலைமையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவற்றை பராமரிப்பது எமது கடமை. ஆகவே ஒவ்வொரு அங்கத்தை பாதுகாப்பதற்கும் உணவு முறையாக இருக்கலாம், செயல்முறையாக இருக்கலாம், அவற்றை கடைப்பிடிப்பது சரியான முக்கியம். அதாவது ஒரு காரை சுத்தப்படுத்துவது, என்ஜின் போடுவது, எல்லாவற்றையும் நாங்கள் அடிக்கடி மாதம் மாதம் எவ்வாறு நாங்கள் வந்து ஒரு கராஜுக்கு போய் அந்த காருக்குரிய எல்லா விதமான நன்மைகளை செய்கின்றோமோ அதே விதமாக இந்த உடலுக்கான நன்மைகளை செய்ய வேண்டியது எமது கடமை. ஆகவே ஒரு வைத்தியராக உங்கள் உடலை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். உடலுக்குரிய அத்தனை அவசியமான சத்துக்களையும் வழங்குங்கள். உடலை சுத்தம் செய்யுங்கள். பேதி மருந்து போன்ற அதை மருந்தாக எடுக்கலாம், அல்லது வந்து உண்மையிலேயே சுகபேதி அது வந்து நாங்களே வந்து வாயாலே எடுத்து எங்களுடைய வீட்டிலே செய்து எடுத்து பின்னர் வந்து மல கழித்து அதை வந்து வெளியேற்றலாம். இவ்வாறான காரியங்களை செய்து எமது உடலை பேணி பாதுகாப்போம். உடலை பேணினால் மனம் பேணப்படும், மனதை பேணினால் உடல் பேணப்படும். இரண்டையும் சமநிலையில் வைத்து வாழும் அந்த ஒரு குறுகிய காலத்தில் நிம்மதியாக வாழ்ந்து நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம். செல்வந்தவர்களாக வாழ வேண்டுமாயின் நோயின்றி வாழ்வது மிகவும் அவசியம். நன்றி.